கிருஷ்ணகிரி தவுலதாபாத் சுன்னத் ஜமாத்திற்கு சொந்தமான ரசூல் மஸ்ஜித் அருகில் உள்ள அடக்கஸ்தலத்தின் பழுதடைந்துள்ள சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு 10 லட்சம் மதிப்பீட்டில் பாத்தியா மற்றும் துவா கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி தவுலதாபாத் சுன்னத் ஜமாத்திற்கு சொந்தமான ரசூல் மஸ்ஜித் வளாகத்தில் உள்ள அடக்கஸ்தலத்தின் பழுதடைந்துள்ள சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு ஜமாத் மற்றும் இஸ்லாமிய பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 10 லட்சம் மதிப்பில் கட்டுவதற்கான பாத்தியா மற்றும் துவா பூமி பூஜை நடைபெற்றது. இந்த பாத்தியா துவா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் மக்பூல் தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளருமான அசோக்குமார் கலந்து கொண்டு பாத்தியா மற்றும் பூமி பூஜையை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த விழாவில் நகர செயலாளர் கேசவன், அவைத்தலைவர் காத்தவராயன், ஒன்றிய குழு உறுப்பினர் ஜெயா ஆஜி, மாவட்ட பிரதிநிதி கோவிந்தராஜ், இளைஞரணி சரவணன் மற்றும் தவுலதாபாத் சுன்னத் ஜமாத் கமிட்டியின் தலைவர் கவுஸ் ஷெரீப், செயலாளர் அஸ்லம் பாட்ஷா, பொருளாளர் சனாவுல்லா மற்றும் நிர்வாக கமிட்டி நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
அவர் தான் கோரிக்கையே வச்சது. அதுக்கு பின்னாடி தான் நாங்கெல்லாம் வந்து இந்த வரை இங்கே இந்த நல்ல ஒரு இது சுற்றுச்சுவர் கட்டுவதற்காக வருகை நம்ம வந்து கவுஸ் ஷெரீப் அவர்கள் ஜனா
முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது
அதனுடைய அந்த திறப்பு விழா கூட நேரடியாக சென்று அந்த பணியை முடித்திருக்கின்றோம். அந்த மயானத்து உறுப்பினர் நிதியிலிருந்து போட முடியாது, என்னுடைய சொந்த நிதியிலிருந்து கட்டித் தருகிறேன் என்று சொல்லி 2 லட்சம் ரூபாயை வழங்கி அந்த பணியும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல நம்ம இந்த உருது ஸ்கூல்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கோரிக்கைகளை எழுதி தர வேண்டும் என்று சொன்னார்கள். அதனுடைய மூன்றாவது கோரிக்கையாக உருது ஆரம்ப பள்ளியும் நடுநிலைப் பள்ளியும் ஒரே இடத்தில் செய்யப்படுகின்றது, அதற்காக நீங்கள் நிதி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் நடுநிலை பள்ளியில படிக்கின்ற அந்த மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் பொறுத்தவரை இல்லைன்னா ஒசூர் செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. இதற்காகவும் அங்கே குரல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான 10 பூத்து இருக்கின்றன. முஸ்லீம் சகோதரர்களுடைய வாக்குகளை செலுத்துகின்ற அந்த பூத்துகள் இருக்கின்றன. அத்தனை பூத்துகளிலும் அதிகமான அந்த மசூதியை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த கோரிக்கைகள் வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிச்சயமாக குரலாக ஒலிக்கப்படும் என்பதை சொல்லி, யாரோ நம்ம பாய் வந்து அடிக்கடி வந்து வருவார் என்கிட்ட. வந்து என்கிட்ட பொருளாளர் தலைவர் அவர் வந்து அடிக்கடி இயக்கமாக இருந்தது. எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதிக்கு பொதுவானவர் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
क्या कबूल फरमा। सबके।
आपस में इत्तेफाक और इत्तेहाद कायम करना। हम सब इंसानियत मोहम्मद व अला आलिहि व अस्हाबिहि अजमईन बिरहमतिका या अरहमर।
ஆ. बोल கொத்து சொல்லுவாங்க, எடுத்து எடுத்து போட சொல்லுங்க.